5th release பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் வந்து Parasakthi படமும் 5th release பண்ணுறாங்க செப்டம்பர். ஏற்கனவே அந்த ஒரு Title panchayat போயிட்டு இருக்கு. இப்போ வந்து
இல்லை, ஒன்றும் போகலப்பா, பஞ்சாயத்துலாம் இல்லைப்பா, நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோம்.
சரி, ஓகே, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம்.
நீங்கள் சோகமாகவே இருக்காதீங்க, நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோம்.
ஓகே சார்,
உடம்புக்கு எடுத்துக்க போறீங்க தம்பி, நல்லா இருக்கும்.
சரிங்க சார். இப்போ என்னன்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன உங்கள் பேண்டர்னா உங்கள் பெரிய தேட்டருக்கு நாங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ எப்படி இதை வந்து சரி பண்ண போறீங்க?
இல்லை, ஒன்றுமே சரி பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு 600 தேட்டர், நமக்கு ஒரு 400 தேட்டர் கிடைக்கும். இப்போ ஸ்டில் கிடைக்கும், நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே ஒன்றா வந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? தனியாக ஒரு படம் வந்தால் நீங்கள் எப்படி உங்கள் பசிக்கு வந்து தீனி போடணும் இல்லையா? அதனால என் படமும் வந்து இருக்கும், அவங்க படமும் வரும். ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி மாற்றி welcome பண்ணிட்டு தான் வரும். ஸோ இந்த ஒரே நாளில் வந்து ஒரு 4 படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தானே. I think Morgan release ஆகும்போது கூட வேறு படம் ரிலீஸ் ஆச்சு, டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு, குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும், மக்கள்லாம் பார்க்கணும், சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும்.